இருக்கின்றன. உதாரணமாக ஸுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம். மதீனாவுக்கு கொஞ்சம் தொலைவில் இருந்த ஒரு ஊர் தான் யமாமா என்று சொல்லக்கூடிய ஊர். அந்த யமாமா என்கிற ஊரின் தலைவராக அல்லது முக்கியமான ஒரு பிரதிநிதியாக இருந்தவர் சுமாமா என்பவர், சுமாமத் இப்னு அசால். இவருக்கு இஸ்லாம் என்றால் பிடிக்காது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் பிடிக்காது, சஹாபாக்களையும் பிடிக்காது. இவர் மிக கடுமையாக முஸ்லிம்களோடு நடந்து கொள்கிறார். பிசினஸுக்காக முஸ்லிம்கள் யமாமா பிரதேசத்திற்கு சென்றால் அவர்களை மறித்து அடிப்பார், அவர்கள் கொண்டு செல்லக்கூடிய சொத்துக்களை பறிப்பார், சில நேரங்களில் அவர்களை கொலை செய்கிறார். இப்படி மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கும் போது சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அடிக்கடி சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், யமாமாவில் இருக்கிற சுமாமா என்பவர் இவ்வாறு நடந்து கொள்கிறார், எங்களை கொடுமைப்படுத்துகிறார், கஷ்டப்படுத்துகிறார் என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முடியுமானால் அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வாருங்கள் என்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் சஹாபாக்கள் இவரை பிடித்து விட்டார்கள், கொண்டு வந்து அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒப்படைக்கிறார்கள். அப்ப இவர் ஒரு கைதியாகத்தான் கொண்டு வரப்படுகிறார். அதுவும் சாதாரண கைதி அல்ல. முஸ்லிம்களை மிக கடுமையாக கொடுமைப்படுத்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக மோசமாக திட்டி, முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து உயிர்களுக்கு ஆபத்து விளைவித்துக் கொண்டிருந்த ஒரு குற்றவாளியை சஹாபாக்கள் பிடித்து கொண்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சஹாபாக்களுக்கு என்ன உத்தரவிட்டார்கள் என்றால், இவரை அங்கும் இங்கும் வைக்காமல் மஸ்ஜிதுக்குள்ளேயே தங்க வையுங்கள் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். ஒரு கைதியாக மஸ்ஜிதுக்குள் தங்க வைக்க சொல்கிறார்கள். மஸ்ஜிதுக்குள்ள தங்க வைத்ததும் சஹாபாக்கள் சொன்னார்கள், இவரை நாங்கள் இப்படி அரெஸ்ட் பண்ணி வைத்திருக்கிறோம் என்று சொன்ன பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ளிருந்து வருகிறார்கள். வந்து சுமாமாவை பார்த்து கேட்கிறார்கள், சுமாமா மாதா தகூல், சுமாமாவை என்ன சொல்லுகிறாய் என்று கேட்கிறார்கள். அவர் ஒரு துணிச்சலான மனிதர், சுமாமா ஒரு துணிச்சலான மனிதர். எனவே துணிச்சலாகவே பேசுகிறார். அந்த துணிச்சலில் ஒரு கெஞ்சல் இருந்தது. என்ன சொல்லுகிறார் என்றால், யா முஹம்மத், இப்படிதான் யா ரசூலல்லாஹ் எதுவுமே சொல்லல, யா முஹம்மத், முஹம்மதே, இன் தக்துல்னி தக்துல் தாதமின், நீங்கள் என்னை கொல்வதாக இருந்தால் நான் கொலை செய்யப்பட வேண்டிய ஒருவன். வ இன் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிர், நீங்கள் என்னை மன்னித்து விட்டால் நன்றியோடு நடந்து கொள்வேன். நீங்கள் என்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீர்கள், என்னை கொல்ல விரும்பினால் என்னுடைய மனச்சாட்சிப்படி நான் கொலை செய்யப்பட வேண்டிய ஒருவன் தான். ஆனால் நீங்கள் என்னை மன்னித்து விட்டால் நான் நன்றியோடு நடப்பேன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒன்றும் பேசவில்லை, போய்விட்டார்கள். சஹாபாக்கள் மிக கண்ணியமாக அவரை நடத்துகிறார்கள்.
இரண்டாவது நாளும் அல்லாஹுடைய தூதர் அவரிடம் வந்து என்ன நிலைப்பாடு என்று கேட்கிறார்கள். முதல் நாள் சொன்னதையே சொல்லுகிறார். மூன்றாவது நாள் வருகிறார்கள். வந்து சுமாமாவை என்ன சொல்லுகிறார் என்று கேட்கிறார்கள். சுமாமா சொல்லுகிறார், யா முஹம்மத் இன் தக்துல்னி தக்துல் தாதமின் வ இன் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிர். முஹம்மதே, நீங்கள் என்னை கொல்வதாக இருந்தால் நான் கொலை செய்யப்பட வேண்டிய ஒருவன், நீங்கள் என்னை மன்னித்து விட்டால் நன்றியோடு நடந்து கொள்வேன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் சொன்னார்கள், அவரை விடுங்கள் போகட்டும் என்றார்கள். சுபஹானல்லாஹ். ஒரு பயங்கர குற்றவாளி, கிரிமினல் குற்றவாளி. இந்த குற்றவாளி இப்படி பேசியதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை காவலுக்காக காத்து கொண்டிருந்த சஹாபாக்களிடம் சொன்னார்கள், அவரை விடுங்கள் போகட்டும் என்றார்கள். அப்ப சஹாபாக்கள் சரி நீங்க போகலாம் என்று விட்டதும் அவர் யமாமாவுக்கு போகாமல், ஊருக்கு போகாமல் மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்திலே ஒரு கிணறு இருக்கிறது, அந்த கிணற்றை நோக்கி போகிறார். அந்த கிணற்றிலே அவராக குளிக்கிறார், யாரும் கைட் பண்ணவில்லை, அவராக குளித்துக் கொள்கிறார். குளித்து ரிஃப்ரெஷ் ஆகி கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மீண்டும் வருகிறார். வந்து என்ன சொன்னார் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், உங்களுடைய கையை நீட்டுங்கள் என்றார். என்று அவர் நிறைய காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தவர். ஒருவர் அந்த காலத்தில் ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால் அவனோட கையை பிடிச்சி பையத் செய்துதான் இஸ்லாத்துக்கு வருவார். இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருந்த அவரே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறார். மூன்று நாளும் என்ன சொன்னார்? யா முஹம்மத், யா முஹம்மத், யா முஹம்மத் என்று சொன்னவர் இப்போது சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய கையை நீட்டுங்கள் என்றும் ரசூலுல்லாஹ் வலது கையை நீட்டுகிறார்கள். அவருடைய வலது கையை அதிலே வைத்து சொல்லுகிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லிவிட்டு சொன்னார், அல்லாஹுடைய தூதரே, இந்த நிமிடம் வரைக்கும் இந்த உலகத்தில் எனக்கு பிடிக்காத ஒருவர் ஒரு முகம் இருக்குமாக இருந்தால் அது உங்களுடைய முகமாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போது என்னுடைய உள்ளம் நிறைந்த ஒருவர் என்றால் அது நீங்கள் தான். அல்லாஹுடைய தூதரே, இந்த உலகத்தில் எனக்கு வெறுப்பான ஒரு ஊர் என்றால் அது மதீனா தான். ஆனால் இப்போது இந்த ஊரிலேயே நான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, இது சஹீஹ் புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களில் வரக்கூடிய சஹீஹான ஒரு சம்பவமாகும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லாக், அவர்களிடம் காணப்பட்ட பண்பாடுகள், அவர்களில் ஏற்படுத்திய தாக்கம் தான் மிகப்பெரிய தாக்கமாகும். அந்த தாக்கம் நிரந்தரமானதாகவும் இருக்கும். உண்மையிலேயே இன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் போது அவர்கள் மீது காழ்ப்புணர்வு உள்ளவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், அவர் தீவிரவாதத்தை போதித்தவர், பயங்கரவாதத்தை போதித்தவர் என்றெல்லாம். நிச்சயமாக அப்படி கிடையாது. அது மட்டுமல்ல, இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது என்கிற ஒரு குற்றச்சாட்டும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஜிஹாதை பற்றி பிழையான விளக்கங்களை கொடுத்ததனால். ஆனால் இஸ்லாம் பரவுவதற்கு முதல் காரணம் இந்த கொள்கை, அல்லாஹ்விடமிருந்து வந்த கொள்கை. அதற்கு அடுத்தது இந்த கொள்கையை போதிக்க வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் காணப்பட்ட அஹ்லாக்.
இதை நம்ம பேசுகிறோம், தெரிகிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அவர்களுடைய அஹ்லாக் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியது போல, தாக்கம் செலுத்தியது போல எதுவும் தாக்கம் செலுத்தவில்லை. எனவேதான் அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான், ஃபபிமா ரஹ்மத்தி மின் அல்லாஹி லின்தலஹும். நபியே, அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டு இந்த மக்களோடு நீ மென்மையாக நடந்து கொண்டாய். கவனிங்க அந்த வார்த்தையை. அல்லாஹுடைய அன்பால், அல்லாஹுடைய கருணையால் நீ இந்த மக்களோடு மிக மென்மையாக நடந்து கொண்டாய். வலவ் குன்த ஃபத்தன் கலீவல் கல்பி. நபியே, நீ முகத்தில் கடுகடுப்பான ஒருவராகவும் கல் நெஞ்சக்காரராகவும் நீ இருந்திருந்தால், நபியே, உன்னுடைய முகத்தில் கடுகடுப்பு, உன்னுடைய உள்ளம் கல் நெஞ்சமாக இருந்திருந்தால், லன் ஃபத்து மின் ஹவுலிக், இந்த மக்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு பின்னாலும் முன்னாலும் இருந்திருக்க மாட்டார்கள், எப்போதும் இந்த மக்கள் உன்னை விட்டு விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் நபிக்கு சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த அஹ்லாக், அவர்களிடம் இருந்த நல்பண்புகள், அதுதான் மிக வேகமாக இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக.